தனது ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளில் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்த ஊடகங்கள், அரசியல் தலைவர்கள், நண்பர்கள் மற்றும் திரைப்பிரபலங்கள் ஆகியோருக்கு Vijay நன்றி தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக நிறுவனர் மற்றும் நடிகர் Vijay ஞாயிற்றுக்கிழமை தனது ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடினார். trisha Vijayக்கு வாழ்த்து கூறி போஸ்ட் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். trishaவின் நாய்க்குட்டியை Vijay தூக்கி கொஞ்சுவது போல இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு ஹாப்பி பர்த்டே பெஸ்டஸ்ட் என்று பதிவிட்டுள்ளார். இந்த நிகழ்வை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் மாநிலம் முழுவதும் சிறப்பு பிரார்த்தனைகள், ஆதரவற்றோருக்கு உணவு விநியோகம் மற்றும் நலத்திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு தொண்டு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். தூத்துக்குடியில் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னெல் தலைமையில் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக மருத்துவமனையில் பிறந்த ஐந்து குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்கள் வழங்கப்பட்டன. கூடுதலாக அஜிதா அக்னெல் மகப்பேறு வார்டில் உள்ள பெண்களுக்கு போர்வைகள் மற்றும் பழங்களை வழங்கினார் மற்றும் அரசு மருத்துவமனைக்கு வெளியே ஏழைகளுக்கு உணவு வழங்கினார். ஜூன் இருபத்தி இரண்டு அன்று Vijayயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக அவரது வர இருக்கும் படமான ஜனநாயகனின் தயாரிப்பாளர்கள் the first roar என்று மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட டீசரை வெளியிட்டனர். இதில் Vijay ஒரு போலீஸ் அதிகாரியாக அனல் பறக்க நடந்து வருகிறார். அந்த டீசர் ஆன்லைனில் அதிக அளவு ஈர்க்கப்பட்டு இதுவரை இருபத்தைந்து மில்லியன் வியூஸ் கிடைத்திருக்கிறது. மேலும் ஜனநாயகன் ஜனவரி ஒன்பதாம் தேதி பிரம்மாண்டமாக வெளியிடப்பட உள்ளது.